ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால் சூரியன் சந்திரன் சேர்க்கையை பற்றி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது சூரியன் சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா அமாவாசை யோகம் அப்படின்னு சொல்றது. பொதுவா ஒருத்தவங்களுடைய ஜாதகத்துல சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ராஜயோக பலன்கள் அதிகமா கொடுக்கும். வாழ்க்கையில வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு நற்செயல்கள் அதிகமா செய்யறது தான் இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறது. அது காலப்போக்கில் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் சந்திரன் சேர்ந்து இருந்தாவே அந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் யோகம் இல்லாத ஜாதகம், அதாவது அதிர்ஷ்டம் இல்லாத ஜாதகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான செய்தி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அது வந்து உண்மை அப்படிங்கிறது கிடையாது. அதாவது அமாவாசை அன்றைக்கு பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில வந்து உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு பல ஜாதகம் இருக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்ல நிலைமையில இருப்பாங்க. அதாவது குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்களுக்கு சிறப்பா இருக்கும். பொருளாதார வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பான முறையில அவங்களுக்கு அமையும். அதாவது நல்ல படிப்பு, திறமை, வேலை வாய்ப்பு, கௌரவமான வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி அமைப்புல அவங்க இருப்பாங்க. அமாவாசை அன்றைக்கு பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிர்வாக திறமை அவங்களுக்கு அதிகமா இருக்கும், ஆளுமை திறன் அதிகமா இருக்கும், சொல் செல்வாக்கு, பொன் பொருள் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அதை பல அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். பொதுவாக அவங்களை பொறுத்த வரைக்கும் அரசு பணியில இருப்பாங்க. அதிகார வர்க்கத்துல அமர்ந்து வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு இருக்கும். அது அரசு பணியாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா அரசியல்வாதியாகக்கூடிய அமைப்புகளும் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஒரு தனி திறமை கொண்ட நபர் அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். அதாவது ஒரு லக்னத்துக்கு வந்து அந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறது ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்க கூடாது, அதே போல எட்டாம் இடத்துலயும் மறைஞ்சிருக்க கூடாது, அதே போன்று பன்னெண்டாம் இடத்துலயும் மறையாமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா யோக பலன்கள் அப்படிங்கிறது அதிகமா ஏற்படும். அதாவது சூரியன் சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறது சிவசக்தி யோகம் அப்படின்னு சொல்றது பொதுவா. அதாவது ஆறாம் இடத்துல மறைஞ்சு இருக்கும் பொழுது ஒரு சில நெகட்டிவ் விஷயங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா பல போராட்டங்கள் நிறைந்த நபர் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அவங்களுக்கு வந்து தசா புத்தி சரியில்லாம இருக்குது, அதாவது பாவ கிரகத்துடைய சேர்க்கையில இருக்காங்க, அதாவது பாவ கிரகங்கள் அந்த சூரியனையும் சந்திரனும் பாக்குது அப்படின்னா அவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கெடுபலன்கள், அதாவது தவறான நடத்தை, தவறான செயல்பாடுகள், என்ன ஓட்டங்கள் அப்படிங்கிற மாதிரி செயல்படும். அரசுக்கு புறம்பான ஒரு சில குற்ற செயல்கள் செய்யறதுக்கு அவங்களுக்கு ஈடுபடக்கூடிய நிலை ஏற்படும். ஆறாம் இடத்துல இந்த சேர்க்கை இருந்தாலும் சரி, இல்ல எட்டாம் இடத்துல இந்த சேர்க்கை இருந்தாலும் சரி, இல்ல பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நெகட்டிவ் விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதுவே அந்த குரு பார்வை அப்படிங்கிறது அந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல குரு பார்வை அங்க சூரியன் மேலையும் சந்திரன் மேலையும் விழுது அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா அதாவது இதை விட பல யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும்.
குருவுடைய ஒன்பதாவது பார்வையோ இல்லைன்னா ஐந்தாவது பார்வையோ படும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தனி திறமையோட செயல்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இதே சூரியனை வந்து குரு நேர்பார்வையை விடும்போது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து சிவராஜ யோக அமைப்பை ஏற்படுத்தும் பொதுவா. அதனால இந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல இல்லாமல் இந்த சேர்க்கை இருக்கணும். அப்படியே சேர்க்கை இருந்தாலும் குரு பார்வையில இருந்தாலும் அது யோக பலன்களை பொதுவா கொடுக்கும். அதே போன்று லக்ன தொடர்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு பொதுவா இருந்தாவே இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் நீதி, நேர்மை, உண்மையோட இருக்கக்கூடிய அமைப்பு அதிகமா ஏற்படுத்தும். வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா பொன் பொருள் சேர்க்கை, வீடு வாசல், சொத்து சுகம் அமைப்பு இவங்களுக்கு அதிகமா இருக்கும். பொதுவா இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துலயோ இல்லைன்னா ஒன்பதாம் இடத்துலயோ இருந்து நான்காம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி நல்லா வலுவா இருந்து அந்த தொடர்பு இவங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து சொந்த வீடு, வண்டி வாகனங்கள், தோட்டம் துறவு, அசையா சொத்துக்கள் யோகம் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். அதாவது இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் சொத்து அதிகமா சேரக்கூடிய யோகம் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறது தனி திறமையோட அவங்க செயல்படுவாங்க, அதிகார வர்க்கத்துல இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பயம் அறியாத நபர், துணிச்சல் அதிகமா அவங்களுக்கு இருக்கும், பேச்சு திறமை அதிகமா இருக்கும், எந்த ஒரு விஷயமே வந்து பின்வாங்காத நபர் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். எது நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு துணிச்சலோட செயல்படக்கூடிய நபர் அப்படிங்கிறதாலதான் அது வந்து காலப்போக்குல தவறான குற்ற செயல்கள் செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தரிக்கப்பட்ட ஒரு தவறான செய்தி அப்படின்னு தான் பொதுவா இதை சொல்லலாம். பொதுவா இந்த சேர்க்கை உள்ள ஜாதகரை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா படிப்பு, செல்வங்கள், செல்வாக்கு, நல்ல வேலை வாய்ப்புகள், நல்ல குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இவங்களுக்கு சிறப்பான பலன்கள் அதிகமா ஏற்படும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.